திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம் ஆர் வேலூர் ஊராட்சியில் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சுகாதார வளாகத்தினை மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி மகேந்திரன் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்வில் உடுமலை வடக்கு ஒன்றிய செயலாளர் செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அன்னலட்சுமி ஜெய் கிருஷ்ணன், துணைத் தலைவர் ஜெகதீசன், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர் வடபூதனம் மோகன்ராஜ், மாவட்ட பாசறை செயலாளர் காமாட்சி சுந்தரம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரங்கசாமி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தமிழ்ச்செல்வன், கழக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒரு தாய்மார்களோட கோரிக்கை. ஒரு இந்த இடமெல்லாம் தேர்வு பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்து கஷ்டப்பட்டு நம்ம ஊராட்சி மன்ற தலைவர்
இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டினை ஊராட்சி மன்ற செயல் அலுவலர் திருமதி ரம்யா அவர்கள் செய்திருந்தார்.
நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இன்னைக்கு மிக அருமையாக உங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துட்டோம்.
நன்றி.
உங்களுக்கு பாதுகாப்பாக மிக சுகாதாரமான ஒரு இந்த பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்குறோம். உங்களோட கோரிக்கை இன்னும்.